ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 5 குணங்கள் உங்களிடம் இருந்ததுன்னா அதிக துணிகள் தைக்க கஸ்டமர் திரும்ப திரும்ப வருவாங்க. அது இல்லாத உங்கள் ஊரில் நீங்களும் நம்பர் 1 famous tailor ஆக முடியும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நான் தனித்தனியாக அப்லோடு பண்ணியிருக்கேன். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இடையில இடையில இதே போல் வீடியோக்கள் எதனால் நான் வந்து தொடர்ந்து அப்லோடு பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நிறைய தோழிகள் வந்து எனக்கு மிஷின்கிட்ட தைக்கவே மலப்பாக இருக்குது, டயர்டாக இருக்குது, தொடர்ந்து எங்களால் செயல்பட முடியல அப்படிங்கும் பொழுது உங்களால் வந்து இதே போல் உற்சாகம் தரக்கூடிய வீடியோக்கள் போட்டேன் அப்படின்னா நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கும் ஒரு எனர்ஜி வரும். நீங்கள் மிஷினில் தொடர்ந்து செயல்பட முடியும். அதுக்காக தான் உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இதே போல் வீடியோக்கள் அதிகம் போடுறேன். சரிங்க, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து எனக்கு வந்து அக்யூரேட்டாக தைக்க தெரியுங்க. எனக்கு மாடல் ப்ளவுஸ், டிசைன் ப்ளவுஸ் எல்லாமே சூப்பராக தைப்பேன். அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து என்கிட்ட துணி கொடுக்க வராங்க, ஆனாலும் அவங்களுக்கு நான் கரெக்டாக தைச்சி தரேன். ஆனால் மறுபடியும் திரும்பி என்கிட்ட வரமாட்டேங்கிறாங்க. வந்த கஸ்டமரே திரும்ப திரும்ப வரமாட்டேங்கிறாங்க. ஒரு டைம் 2 டைம் நான் கரெக்டாக தைச்சி கொடுத்து மற்றவங்க கிட்ட போகிறாங்க. அதெல்லாம் எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நம்ம கஸ்டமர் நம்மக்கிட்ட வராங்க அப்படின்னா நம்ம அக்யூரேட்டாக ஒரு தொழிலை வந்து ப்ளவுஸ் வந்து சூப்பராக தைக்கிறதுனாலையோ அல்லது நீங்கள் தொழில் நல்லா நம்ம எந்த அளவுக்கு கற்றுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய குணமும் நம்மளுடைய பேச்சு திறமையும் தொழிலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு எந்த அளவுக்கு நீங்கள் தொழில் கரெக்டாக கற்றுக்கணும், அதில் வந்து உங்களுடைய பேச்சு திறமையும் நம்ம நல்லா வந்து கஸ்டமர்கிட்ட நல்லா குணம், அந்த குணத்தையும் நம்ம கண்டினியூ பண்ணணும். இப்போ மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து மற்ற இடத்துல நீங்கள் வந்து நான் விளம்பரம்லாம் நிறையா பண்ணுறேங்க, விளம்பரம் நிறையா பண்ணி எனக்கு வந்து வேலை ஒர்க் வந்து அதிகம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ விளம்பரங்கிறது நம்ம பண்ணவே தேவையில்லை. நம்ம பேச்சு திறமையாலையும் அந்த கஸ்டமரை கவர் பண்ணுற அந்த விதமும் இருக்குங்கள்ல, அதுதான் மெயினாக முக்கியம். கஸ்டமரே வந்து அவங்கள நம்ம திருப்திப்படுத்திட்டோன்னு வச்சிங்களேன், நம்ம பேச்சு திறமையால் அந்த கஸ்டமரை திருப்திப்படுத்தும் பொழுது அவங்களே வந்து மற்றவங்க கிட்ட சொல்லுவாங்க, பாருங்க அந்த இடத்துல நீங்கள் தைக்க போங்க, அவங்க சூப்பர் டைப்பு நல்லா தைச்சி தருவாங்க, நல்லா வந்து ஒரு சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் மறுபடியும் அவங்க வந்து திருத்தி செஞ்சு தருவாங்க, இந்த இடத்துக்கு போங்கன்னா அவங்க கஸ்டமரே சொல்லணும், மற்றவங்க கிட்ட சொல்லி அது மூலிமா நமக்கு கஸ்டமர் வந்து பெருகணும். இப்போ எனக்கே வந்து நான் 20 வருஷமாக டைலரிங் 22 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஒரு 17 18 வருஷமாக ரெகுலர் கஸ்டமருங்கிறது இது இருக்காங்க. கண்டிப்பாக வந்து ரெகுலராக என்கிட்டயே தைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ ரெகுலராக என்னுடைய வாடிக்கையாளர்களை அடுத்தவங்க இதே போல் நான் தைச்சி தரேன் அப்படின்னு சொன்னாலும் அவங்க அவங்கக்கிட்ட போக மாட்டாங்க. ஏன்னா வந்து நம்ம தைச்சாதான் அவங்களுக்கு திருப்திங்கிறது இருக்கும். மற்ற யார் எப்படி சூப்பராக தைச்சாலும் அவங்களுக்கு அந்த திருப்தி வந்து வராது. இதே நம்மக்கிட்ட தைச்சி போடும் பொழுது மட்டும்தான் அவங்கள மனசுங்கிறது ஒரு திருப்திப்படும். அப்போ நம்ம எதனால் வந்து நம்மக்கிட்ட இப்போ திரும்ப திரும்ப வராங்க அப்படின்னா நம்மளுடைய குணம், நம்மளுடைய பேச்சு திறமை, அவங்கள வந்து நம்ம அவங்க பேச்சு திறமைனா எப்படி நம்ம பேசணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு தொழில்னு எடுத்துக்கும் பொழுது நம்ம ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் வந்து வருது அப்படின்னா நீங்கள் வந்து சலிக்காமல் செஞ்சு தரணும். இதே வந்து நம்ம ஏதாவது ஒரு ப்ளவுஸில் மிஸ்டேக்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம ஒரு முகத்தை வந்து சலிச்சாப்புலலாம் பேசக்கூடாது. அவங்கக்கிட்ட ஒரு அன்பாக ஒரு அனுசரணையாக இதே போல் நல்லா நம்ம பேசும் பொழுது அப்போ கண்டிப்பாக நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலி ப்ராப்ளத்தை கூட நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ அதெல்லாம் எதனால் நம்மகிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தில் ஒருத்தராகவே நம்மளை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்மள அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. அப்படி அவங்களுக்கு பிடிக்கும் பொழுது அப்போ வேறு யார்கிட்டயாவது அவங்க போய் தைக்க போக மாட்டாங்க, நம்மக்கிட்ட தான் திரும்ப திரும்ப வருவாங்க. அப்போ நம்ம இந்த குணம்ங்கிறது மெயினாக முக்கியம். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எதனால் இப்போ கஸ்டமர் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதனால் கஸ்டமர் அதிகம் வரல அப்படிங்கிறதுன்னு மெயினாக சொல்கிறேன். உங்களுடைய குணங்களை வந்து எப்பயுமே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எப்பயும் பாசிட்டிவாக எடுத்துக்குவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவாக எடுத்துக்குவாங்க. நம்மளால் எதுவுமே முடியாது, நம்மளால் எதுவும் சாதிக்கவே முடியாது, இந்த தையல் தொழிலில் நம்ம கிட்ட அதிக கஸ்டமர் வரமாட்டேங்கிறாங்க, இந்த தொழிலை ஏன் தான் கற்றுட்டோமோ தெரில, நமக்கு இதில் போதுமான அளவுக்கு வருமானங்கிறது வரல, இந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழிலுக்கே போயிடலாம், நம்மக்கிட்ட கஸ்டமரை வாடிக்கையாளர்களே வரலையே அப்படின்னு சொல்லி மனசு உடஞ்சி போயிடுறது. அப்போ அவங்க ஆள் மனசில் ஒரு விதமான ஒரு பலவீனமாக அப்படியே அவங்களுக்குள்ளேயே தனக்குள்ளே தானே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு தொழிலுங்கிறது செய்கிறோம் அப்படின்னா மெயினாக வந்து நம்ம மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கணும், நல்லா சாந்தமாக இருக்கணும். நம்ம வந்து கோவப்படவோ டென்ஷனாகவோ பதட்டப்படவே கூடாது. இப்போ ஒரு தொழில் செய்கிறோன்னா பதட்டங்கிறது இருக்கவே கூடாது. இப்போ கஸ்டமரே வராங்க அப்படின்னா இப்போ ஏதாவது நம்ம மிஸ்டேக்காக செஞ்சிட்டாலும் அவங்கக்கிட்ட திருப்தி படுற மாதிரி பேசுங்க. அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாடிக்கையாளர்கள் உங்ககிட்ட வராங்க அப்படின்னா நீங்கள் அவங்க கேட்குற டைமில் அக்யூரேட்டாக நம்ம தச்சு கொடுக்கணும். அப்போ தான் வந்து ஒரு சில கஸ்டமர் அதுலேயும் பாக்கி சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அதுக்காக நம்ம எல்லா கஸ்டமரையும் நம்ம ஒதுக்கிட முடியாதுல்ல. இப்போ அனுசரித்து தான் போகணும். இந்த தொழிலுங்கும் பொழுது நம்ம அமைதியும் பக்குவமும் அந்த கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நல்லா பேசுங்க, நல்லா வந்து பேசி மனம் விட்டு பேசுங்க. இதே போல் என்கிட்ட கொடுங்க, உங்களுக்கு ரேட் வேணாலும் நான் வந்து இப்போ ஒரு மொத்தமாக நம்மக்கிட்ட தைக்கும் பொழுது ஒரு 500 ரூபா 600 ரூபாலாம் வருது, இல்லை ஒரு 1000 2000 ரூபாலாம் வருதுன்னா ஒரு 100 ரூபா கம்மி பண்ணிக்கோங்க, இதே போல் ஒரு 100 ரூபா குறைச்சிக்கிங்க, இதே போல் உங்கள்கிட்ட தெரிஞ்ச வாடிக்கையாளர்கள் இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லி நல்லா பேசுங்க. அவங்கக்கிட்ட நல்லா மனம் விட்டு அவங்கக்கிட்ட பேசும்பொழுது அவங்க மனசு ஒரு திருப்தி ஆகணும். பரவாயில்லையே இங்கே நம்ம அவங்க வந்து குறைன்னு சொல்லலைன்னா கூட அவங்க மொத்தமாக தைக்கும் பொழுது ஒரு 1000 ரூபா ஒரு 1200 ரூபாய்க்கு தைக்கிறாங்க அப்படின்னா 1200 ரூபா வருதுங்க, 100 ரூபா கம்மி பண்ணிக்கிங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அவங்க மனசுங்கிறது திருப்திப்படும். அப்படி தான் நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி இதே போல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அவங்கள வந்து நம்ம வழிக்கு கொண்டுட்டு வரணும். அப்படி கொண்டுட்டு வரும்பொழுது தான் அந்த போன கஸ்டமரே இப்போ நம்மகிட்ட தைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் திரும்ப வருவாங்க. அவங்க மறுபடியும் திரும்ப வர்றதில்லாத அடுத்தவங்ககிட்டையும் சொல்லி நிறைய வாடிக்கையாளர்களை நம்ம தொழிலில் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். இதே போல் தான் நீங்கள் இருக்கணும். எதையுமே வந்து பாசிட்டிவாக நினைங்க, நெகட்டிவாக நினைக்கவே நினைக்காதீங்க.
மெயினாக வந்து கஸ்டமர் கேட்குற டைமுக்கு என்னால் தர முடியலங்க, வேலைலாம் ஃபுல்லாக வருது, என்னால் வந்து செய்ய முடியாத அளவுக்கு வேலை வருது, ஆனால் மிஷின்கிட்ட போனாவே வெறுப்பாக இருக்குது, ஆனால் என்னால் தொடர்ந்து செயல்பட முடியல, ரொம்ப ரொம்ப எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தால் இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து மெயினாக வந்து சோம்பேறித்தனத்துக்கு மட்டும் இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னாவே நம்மளால் எந்த வேலையுமே செய்ய முடியாதுங்க. நம்ம எவ்வளோ ஒரு நல்ல டைப்பாக இருந்தாலும் சரி, நம்ம குணம் எவ்வளோ அருமையான குணமாக இருந்தாலும் சரி, அது மட்டும் நம்ம உள்ளே நம்ம நுழையவே விடக்கூடாது. அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் நம்ம முறியடிக்கணும். கண்டிப்பாக வந்து அந்த சோம்பேறித்தனம் நமக்குள்ளே பூந்துருச்சு அப்படின்னாவே, என்னப்பா இது தச்சு என்ன பண்ண போகிறோம், கைகாலெலாம் ரொம்ப வலியாக இருக்குது, பெயினாக இருக்குது, நம்ம இன்னொரு நாளைக்கு தச்சுக்கலாம் அப்படின்னு நமக்கு தள்ளி போட வைக்கும். அப்போ அந்த சோம்பேறித்தனம் என்ன பண்ணும், நம்மள செயல்பட விடவே விடாது. நம்ம தைக்கணும்னு நினச்சாலும் தைக்கவே முடியாது. ரொம்ப களைப்பாக இருக்கே, ரொம்ப டயர்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தவண்டு தவண்டு போயிடுவோம். உடம்புலாம் நூலாக தவழுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் டயர்டாக ஆகுது அப்படின்னு சொல்லி படுத்துக்குவோம். இல்லைன்னா மிஷின்கிட்ட உட்காந்து தைக்கவே மாட்டோம். நீங்கள் எப்படியாப்பட்ட குணமாக இருந்தாலும் சரி. அப்போ இதில் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ மெயினாக வந்து நம்ம வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு கை காலெல்லாம் நமக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு எந்த முயற்சியுமே செய்யாமல் இருக்கவே கூடாது. நம்ம கை கால் வலித்தாலும் எது எப்படி உடம்பு டயர்டாக இருந்தாலும் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஏதாவது 1-2 ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கணும். ஏதாவது முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாத நம்ம போய் படுத்துட்டோம் அப்படின்னா அந்த சோம்பேறித்தனத்துக்கு நம்ம இடம் கொடுத்த மாதிரி ஆகிடும். அதனால் எப்பயுமே வந்து வலியோடு நம்ம தைக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக தையல் தொழிலை நம்மளால் சாதிக்க முடியும். இந்த உலகத்திலேயே மிகவும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது எது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய உழைப்பு தான். கண்டிப்பாக வந்து உழைக்கிறோம், நீங்கள் உழைக்கணும், நம்ம தையல் தொழிலில் சாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யுங்க. முயற்சி செஞ்சு முடியல அப்படின்னா மீண்டும் மீண்டும் பயிற்சி செஞ்சால் நம்மளால் கண்டிப்பாக எதுவுமே வந்து சாதிக்க முடியுங்க. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ இன்னொரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு இதுலேயே வந்து இன்னொரு டிப்ஸ் கொடுத்தாலும் இப்போ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து டைலரிங் ஒர்க்லாம் கற்றுக்கிட்டு நிறைய சாதிக்கணும், இதில் வந்து நான் நிறையா சம்பாதிக்கணும், தையல் தொழிலில் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு டைலரிங் ஒர்க் பிடிக்கும், ஆனாலும் எனக்கு வந்து வேலைகள் அதிகம் வரல, என்னால் வந்து ஒர்க் அதிகமாக வந்தால் தானே நான் தையல் தொழிலில் சாதிக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்பீங்க. கண்டிப்பாக வந்து டைலரிங் ஒர்க்கில் உங்களால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். அதுக்கு நீங்கள் என்ன முயற்சி செய்யணும் அப்படின்னா இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணிக்கிங்க. தையல் தொழிலில் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஆழ் மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது பிரகாரம் தான் எதுவுமே கிடைக்கும். உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எதுவுமே நம்மளால் சக்ஸஸாக முடிக்க முடியும். அதே வந்து உங்கள் ஆழ் மனசில் நம்மளால் முடியாது, நமக்கு இந்த தொழிலில் வந்து நம்மளால் ஜெயிக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நம்மளால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. இந்த தொழிலில் வந்து நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து வைக்கிற முதலடியை உறுதியோடையும் நம்பிக்கையோடையும் எடுத்து வைங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் 100% சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன் நம்மளால் ஜெயிக்க முடியாது? இந்த நம்ம ஆள் மனசில் நீங்கள் நல்லா பதிவு செய்யுங்க. என்னால் முடியும், என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைங்க. அது இல்லாத நீங்கள் நல்ல கற்பனையில் கனவுல நீங்கள் கண்டிப்பாக ஜெயித்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிங்க. எதுவுமே வந்து கனவு கண்டுறது எதுவுமே வந்து உங்கள் கனவுல நினச்சிக்கிங்க. எப்பயுமே வந்து படுக்கும் பொழுது என்னால் வந்து இந்த தொழிலை சாதிக்கணும், சக்ஸஸ் ஆன மாதிரி நீங்கள் உறுதியோடு நினச்சி நினச்சி பாருங்கள். மிகப்பெரிய டைலரிங் ஒர்க்கில் நீங்கள் கற்று சாதித்த மாதிரி நீங்கள் நினச்சி பாருங்கள். அது நினைப்பே வந்து உங்களை ஒரு வெற்றியாக ஆக்கிவிடும். இதே நீங்கள் நினைக்கிற நினைவுகள் வந்து நெகட்டிவாக நினச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே நமக்கு ஃபெயிலராக தான் ஆகிட்டே இருக்கும். இதே நீங்கள் எல்லாமே வந்து பாசிட்டிவாக நினச்சி நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நமக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் உங்கள் ஆள் மனசில் நீங்கள் நல்ல உறுதியோடு இந்த தொழில் வந்து என்னால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சி மன உறுதியோடு போராடுங்க. கஸ்டமர் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப கண்டிப்பாக வருவாங்க. அந்த உங்கள் ஆள் மனசில் நினைக்கிற மாற்றமே உங்களை வந்து சக்ஸஸ் ஆக வைக்கும். கண்டிப்பாக வந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஒரு இப்போ இதே போல் வந்து உங்கள்கிட்ட ஒரு வைராகியம், ஒரு லட்சியங்கிறது இருந்துச்சு அப்படின்னாவே அந்த லட்சியம் உங்களை ஒரு வெற்றியாளராக ஆக்கும். கண்டிப்பாக கஸ்டமரை வர வைக்கும். உங்கள்கிட்ட அந்த திறமைகள் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒரு கஸ்டமரை வர வைக்கிற உங்களால் ஒருத்தர் மூலியமாக 10 பேர்த்த வர வைக்க முடியும். 10 பேர் வராங்க அப்படின்னா அந்த 10 பேர்த்த 20 பேராக மாற்ற முடியும். அப்போ ஆள் மனசுக்கு மிகப்பெரிய ஒரு சக்திங்கிறது இருக்குது. அப்போ உங்கள் ஆள் மனசை நீங்கள் நல்லா வந்து நல்ல குணமும் நல்ல இதயம் உள்ள குணமாக நீங்கள் மாற்றி வச்சு எல்லாம் வந்து சிந்திச்சு செயல்படுங்க. ஒன்று ஒன்றுமே வந்து ஏனோ தானோன்னு செய்யாமல் எதையுமே பொறுமை, நிதானம் அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த டெய்லரிங் ஒர்க்கில் கஸ்டமரை உங்களால் திரும்ப திரும்ப வர வைக்க முடியும். ஒரு மனப்பக்குவங்கிறது நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். எதுவுமே வந்து கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா நம்ம ஒரு சின்னதாக மிஸ்டேக் பண்ணாலும் அவங்க திட்டுனாங்க அப்படின்னாலும் நம்ம அனுசரித்து போகணும். அவங்கக்கிட்ட நம்ம முகத்தால் காட்டக்கூடாது. இதே போல் ஒரு பக்குவங்கள் நம்மக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னாலும் நம்மளால் நிறைய சாதிக்க முடியும். கண்டிப்பாக மிஷினில் உட்காந்து நான் அதிக துணிகள் தைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் செயல்பட தொடங்குங்க. உங்களால் நிறைய துணிகள் தைக்க முடியும், சாதிக்க முடியும். உழைக்கணும்னு ஒரு முடிவு பண்ணி நீங்கள் களத்தில் இறங்கிட்டீங்க அப்படின்னாவே அதிலேருந்து நீங்கள் பின் வாங்காதீங்க. கொஞ்சம் கூட பின் வாங்கக்கூடாது. உழைப்பவர்கள் கையில் தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம அனைவருமே தையல் தொழிலை சாதிக்க பிறந்தவங்க. நம்ம தொழிலில் எந்த அளவுக்கு வேகங்கிறது நம்ம தொழிலில் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் விவேகத்தோடு செயல்படுங்க. கண்டிப்பாக இதில் நம்மளால் சாதிச்சு காட்ட முடியும். உங்கள் மனசுக்குள்ளே முடியாதுங்கிற ஒரு நோயை முதல்ல முறியடிச்சிருங்க. எப்போ பார்த்தாலும் முடியாது முடியாது அப்படின்னீங்கன்னா அதே ஒரு மனநோயாக ஆயிரும் நமக்கு. எப்போ பார்த்தாலும் ஒரு சிலரை பாருங்களேன், எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்கிறது. என்னால் முடியாது, என்னால் சாதிக்க முடியாது அப்படின்னு நம்ம பேச பேச அது என்ன ஆகும் அப்படின்னா அது ஒரு மனநோயாயிரும். அப்போ அந்த மனநோயை நம்ம முற்றிலுமாக அகற்றணும். அந்த மனநோயிலேருந்து நம்ம விடுபட்டு வரணும். அப்போ நீங்கள் அதிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னாவே, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா எதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் மைண்ட் வந்துருச்சு அப்படின்னாவே ஒரு தோல்வியே வந்தால் கூட அதை உங்களால் தாங்கிக்க முடியும். சரி, அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வந்துருங்க. அதனால் இதே போல் விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து நல்ல எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். எதுவுமே வந்து ஈஸியாக எடுத்துக்கோங்க. எதுவும் கஷ்டம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் சரி ஈஸியாக பண்ணுங்கள். கஷ்டமே இல்லை, இது வந்து ஈஸியாக செய்யக்கூடிய வேலைகள் தான் அப்படின்னு சொல்லி ஈஸியாக அந்த ஒர்க்கை வந்து செஞ்சு முடிங்க. இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நமக்கு கிடைக்கும். தையல் தொழிலில் இப்போ நீங்கள் ஒரு முறை தோத்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து தோக்கவே மாட்டீங்க. நம்ம வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு முறை தோத்துட்டோன்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம கண்டிப்பாக வந்து தோற்க மாட்டோம். கண்டிப்பாக ஒவ்வொரு முறையும் நீங்கள் தோத்தாலும் அந்த தோல்வியிலிருந்து வெற்றி பெற உங்களால் முடியும். உங்கள் திறமையை வளர்த்துக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற திறமையை பயன்படுத்தாமல் மட்டும் விடவே கூடாது. அலட்சியம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப அலட்சியங்கிறது இருக்கவே கூடாது. அலட்சியங்கிறது நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அலட்சியந்தாங்க மிகப்பெரிய தவறே. நமக்கு இழப்புகள் வந்து வந்த பிறகு தான் தெரியும். நமக்கு அலட்சியங்கிறது வந்துருச்சு, ஒரு அசால்ட்டுங்கிறது வந்துருச்சு அப்படின்னா அந்த இழப்புகள் வந்த பிறகு தான் தெரியும். எதாக இருந்தாலும் அலட்சியமாக எடுத்துக்கிறது. சரிப்பா நாளைக்கு பார்த்துக்கலாம், சரி இந்த வேலை தானே நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எது எடுத்தாலும். அப்போ நம்ம ஒரு தொழிலில் இப்போ நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் மனசு வந்து அலப்பாய விடக்கூடாது. ஒருநிலைப்படுத்துங்க. முதல்ல ஒருநிலைப்படுத்தி இந்த வேலை நான் செஞ்சு முடிப்பேன், இந்த வேலையை நான் கன்ஃபார்மாக என்னால் செய்ய முடியும், இதை செஞ்சுட்டு தான் இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு தான் நான் ஏந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லி அதே போலேயே பிளான் பண்ணி பண்ணி செய்யுங்க. அப்போ உங்களால் தொடர்ந்து வந்து தொழிலில் கண்டிப்பாக வந்து சாதிக்க முடியும். அதனால் அலட்சியங்கிறது இருக்கவே கூடாது. நமக்கு மெயினாக வந்து நம்ம வந்து தையல் தொழிலில் மிகப்பெரிய லட்சியங்களை அடையணும் அப்படின்னா இந்த 5 விஷயத்தை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு உங்களாலையும் வந்து வர முடியும். எப்பயுமே வந்து மிகப்பெரிய லட்சியங்களை எளிதாக அடையணும் அப்படின்னா நமக்கு இரக்க குணமுள்ள இதயம் வேணும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா முடியாதுன்னு நம்ம நினைக்கவே கூடாது. ஆள் மனசில் நமக்கு அசைக்க முடியாத நம்பிக்கைங்கிறது உங்கள் மனசுக்குள்ளே வரணும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலில் தோல்வியே வந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்யும் தைரியம் வேணும். இதுக்கெல்லாம் நமக்கு பக்கத்துணையாக உறுதுணையாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடினமாக உழைக்கக்கூடிய நமக்கு கைகள், நம்மளுடைய கைகள் நமக்கு துணை இருக்குது. அப்போ இதெல்லாம் நமக்கு துணையாக இருக்கும்போது நம்மளால் கண்டிப்பாக வந்து தையல் தொழிலை வெற்றி அடைய முடியும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்மளுடைய குணங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இப்போ கஸ்டமரே வராங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன். இப்போ நான் டைலரிங் ஒர்க் கற்றுக்கிறேன், நிறைய பேர் அதே போல் டைலரிங் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தர் குணமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் வந்து ஏதாவது வந்து அவங்க ஹார்டாக பேசும் பொழுது கோபங்கிறது கண்டிப்பாக வந்துடும். அப்போ ஒரு எல்லாத்தாலையும் வந்து ஒரு சில கஸ்டமர்லாம் துணியை வேஸ்ட் பண்ணிட்டேன் இதே போல் திட்டும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இதே மாதிரி வேற எடுத்து கொடுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு டென்ஷனாக பேசும் பொழுது அப்போ நமக்கும் கோபங்கிறது கண்டிப்பாக வந்துடும். அதே ஒரு சிலர் உங்களுக்கு அந்த கோபங்கிறது வரவே கூடாது. அந்த கோபப்படுற குணத்தை நம்ம மாற்றணும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம பொறுமையாக இருக்கணும். நம்ம தொழிலில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப பொறுமையான குணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம தொழிலில் வெற்றி அடையணும் அப்படின்னா நம்ம எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டு சிடு சிடுன்னு விழுகும் பொழுது அந்த கஸ்டமர் வரக்கூடிய கஸ்டமர் நம்மக்கிட்ட மறுபடியும் திரும்பி வரமாட்டாங்க. எப்பயுமே நம்ம பேச்சால் வந்து ஒரு பொறுமையாக இல்லைங்க மிஸ்டேக் ஆகிடுச்சுனாலும் நான் பண்ணித்தரேன்னு சொல்லி நம்ம சாதுவாக பேசும் பொழுது நம்ம ஒரு சில கஸ்டமர் நம்ம குணத்துக்காகவே தரவங்க டைலரிங் ஒர்க்கில் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இதே போல் விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதே வந்து உங்களுடைய குணம் வந்து கோவப்படக்கூடிய குணம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த கோவத்தை குறைக்கணும். ஏன்னா வந்து கஸ்டமர்கிட்ட நம்மள கோவத்தை வெளிப்படுத்தக்கூடாது. நம்ம தொழிலில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா கஸ்டமர்கிட்ட நம்ம அன்பாக அனுசரணையாக பேசணும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து இந்த கோபம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் சிடு சிடுன்னு விழுந்தோம் அப்படின்னாவே நம்ம டைலரிங் தொழில் மட்டும் இல்லைங்க, நிறைய தொழிலில் நம்ம தோல்வி தான் அடைய முடியும். ஏன்னா நமக்கு டென்ஷனை வந்து மெயினாக வந்து குறைக்கணும். இப்போ நிறைய துணிகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த துணிகள்லாம் நம்ம எதுக்காக தைக்கணும், இதெல்லாம் நம்ம தைக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும், இதில் என்ன பலன்கள் நம்மக்கிட்ட இருக்குது, அப்போ நம்ம தொழிலில் வெற்றி அடையணும், அப்போ நம்ம இதுக்காக நம்ம இந்த துணியெல்லாம் தைச்சாதான் நம்மளால் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கடுமையாக போராடுங்க. அப்போ போராடும் பொழுது தான் உங்களுக்குள்ளே மெயினாக வந்து இந்த விஷயத்தை நான் சொல்லணும். நிறைய பேர்த்துக்கு அந்த கோபங்கிறது எப்போ வந்து உங்களுக்கு குறையுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம ஃபெயிலர் ஆகிட்டு கடைசியாக வந்து இதை தான் நான் செஞ்சாகணும், இதை செஞ்சால் மட்டும்தான் எனக்கு வருமானம் அப்படிங்கும் பொழுது அப்போ அந்த கஸ்டமர் வரும் பொழுது அவங்களுக்கு ஒரு மனப்பக்குவங்கிறது ஃபைனலில் தான் வருது. நானும் பார்க்குறேன் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் கட்டத்தில் தான் வருது. இதை செஞ்சால் தான் நம்மளால் வந்து குடும்பத்தை சமாளிக்க முடியும் அப்படின்னு ஒரு அனுபவம் வரும் பொழுது அப்போ பொறுமை அமைதி எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிருது. அப்போ நம்ம முன்கூட்டியே நம்ம அந்த அமைதியும் பொறுமை மனப்பக்குவம் இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னாவே நம்மளால் சாதிக்க முடியும். இப்போ நிறைய கஸ்டமர் வந்து சொல்லுவாங்க நம்மக்கிட்ட, பாருங்க நான் அந்த டைலர் கடையில் கொடுத்தேன், ஏதாவது பிடிக்க சொன்னால் அவங்க வந்து சிட்டு சிட்டுன்னு விழுகிறாங்க, கொஞ்சம் நீங்கள் எனக்கு அதை பண்ணி கொடுங்க, இந்த ஷோல்டரை பிடிச்சி கொடுங்க, இந்த இடுப்பு கொஞ்சம் பிடிச்சி கொடுங்க, தைச்சவங்க கிட்ட ரிட்டன் கொடுத்தாலும் அவங்க பண்ணித்தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்லும் பொழுது அப்போ மறுபடியும் அந்த கஸ்டமர் அவங்கக்கிட்ட போவாங்களா சொல்லுங்கள். அப்போ இப்படி தான் வந்து ஒவ்வொருத்தரும் வர வாடிக்கையாளர்களை தவற விடுறாங்க. நம்ம குணத்தால் வந்து எப்பயுமே வந்து எதையாக இருந்தாலும் நம்ம குணம் தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மனமும் குணமும் ஒரு நிலையாக இருந்தால் அந்த தொழிலை 100% சாதிக்க முடியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.